வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காலி ஆகிறதா ஓபிஎஸ் அணி? அடுத்த விக்கெட் அவுட். அதிமுகவில் ஐக்கியமான ஓபிஎஸ் தீவிர விசுவாசி, பரபரப்பான அரசியல் களம். வாருங்கள், இந்த செய்தி துளிகளை மிக துல்லியமாக காண்போம். ஓபிஎஸ் அணியின் தூணாக இருந்த தர்மர் எம்பி திடீரென இபிஎஸ் முகாமுக்கு தாவியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் RS Dharmar ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளராக இருந்து வந்தார். கடந்த 2022இல் ஓபிஎஸ் பரிந்துரையின் பேரிலேயே அவர் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் இன்று மாலை சென்னையில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்த அவர் முறைப்படி அதிமுகவில் இணைந்தார். தன்னுடைய இந்த திடீர் முடிவு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தர்மர் எம்பி, அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான தலைமையில்தான் சிறந்தது. இரட்டை இலை சின்னம் இருந்தால் மட்டுமே நம்மால் தேர்தலில் வெற்றி பெற்று மக்களுக்கு சேவை செய்ய முடியும். ஓபிஎஸ் அணியில் தனித்தனியாக செயல்படுவதால் எந்த பயனும் இல்லை என்பதால் தாய் கழகமான அதிமுகவிலே இணைந்துவிட்டேன் என்று அவர் விளக்கமளித்துள்ளார். இது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இது எந்த அளவுக்கு அதிமுகவிற்கு கை கொடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து அரசியல் களத்தில் காண்போம். 2020க்கான சட்டமன்ற தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக அமையும்? பல்வேறு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக புதிதாக வந்துள்ள தவெக, அதாவது தமிழக வெற்றிக் கழகம், 2026க்கான சட்டமன்ற தேர்தலை தன் யோகப்படுத்துமா அல்லது திமுக தன்வயப்படுத்துமா? இந்த இரண்டு கேள்விக்கும் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இது போன்ற காரசாரமான செய்திகளுடன் அடுத்த உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.